ஹாய் அண்ணா, வணக்கம்.
வணக்கம் மேடம். வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கும்.
சரி.
தீபாவளிலாம் எப்படி போச்சு உங்களுக்கு?
தீபாவளியில் நல்லா நல்லா தான் போயிருக்கு மேடம். நல்லா போயிடுச்சு.
ஓகே. நல்லா தான் போச்சா இல்லை நல்லா போச்சா?
நல்லா போயிடுச்சு மேடம். நல்லா இருந்துச்சு, நல்லா போயிடுச்சு. சேல்ஸ் நல்லா இருந்துச்சு.
ஆ ஓகே.
ஆ
அடுத்து இப்போ பொங்கல் ஸ்டார்ட் ஆயாச்சா?
இப்போ அடுத்து பொங்கலை இதுக்கு வந்து ஓம் சக்தி சாரி இப்போ வந்து சேல்ஸ் ஆகுது. அதனால் ஃபஸ்ட்டு ஓம் சக்தி சாரி காட்டுவோம்.
ஓகேண்ணா. ஆ
அப்புறம் இது happy advance Pongal, happy Pongal, Deepavali.
advance happy Pongal.
Deepavali முடிஞ்சிச்சுட்டு அப்புறம் அடுத்து happy Pongal, advance Pongal.
Okay, happy Pongal மக்களுக்கு சொல்லியாச்சு.
ஆ
ஓகேண்ணா, நம்ம கடை அட்ரஸ் சொல்லுங்க, கடை நேம் சொல்லுங்க, எங்க இருக்குன்னு லொகேஷன் எல்லாமே சொல்லுங்கண்ணா.
இப்போ கடை வந்து நம்ம மதுரையில் ஒரு மெயின் ஏரியா vilakuthoon area இருக்குது. அதில் ஒரு லொக்கேஷன் ஒரு ராமராஜ் காட்டன் ஜவுளி கடை இருக்குது. அது பக்கத்தில் உள்ளே வந்தீங்கன்னா இளநி கடை சந்து வந்து உடனே செகண்ட் பில்டிங் தான். First second building left side இடது பக்கம் மாடியில் நம்ம கடை இருக்குது. ஸ்ரீ ஐஜி மீட்டர் சிம்பிளாக தான் மெயின் ஏரியா vilakuthoon ஏரியா. அது ஒரு லொக்கேஷன் கடை இருக்குன்னா ராமராஜ் காட்டன். அது பக்கத்தில் சந்து அதே மாதிரி தான் இளநி கடை சந்து உள்ளே வந்து செகண்ட் பில்டிங் தான்.
ஓகே
உள்ளே போக வேண்டிய தேவையில்லை.
ஓகே ஓகே ஓகே.
முன்னாடியே போர்டு வச்சுருக்கோம். இங்கே பார்த்துட்டு மேலே ஏறி வரலாம்.
இளநி கடை சந்தில் நுழைஞ்சதுமே லெஃப்ட் சைடில் ரெண்டாவது கடை மாடி கடை.
மாடி கடை தான், அவ்வளோதான்.
ஓகேண்ணா. ம்
நீங்கள் அப்படி சப்போஸ் கடை தெரியலன்னா ஃபோன் நம்பர் இதில் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணி வரலாம்.
ஓகே.
இல்லை நீங்கள் வர்ற மாதிரி இருந்தால் வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் சென்ட் பண்ணி டுமாரோ வரோம் அப்படின்னு போட்டாங்கன்னா அது நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ம் ஓகே. டுமாரோ வரோன்னு போட்டால் முத நாளே ஸ்பெஷலாக டிஸ்கவுண்ட் ஏதாவது உங்களுக்கு ரெடி பண்ணிடுவீங்களா?
அது ஐட்டம்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும்ல. அண்ணன் வராங்களா, சாரீஸில் என்ன கலெக்ஷன் வாங்குறது எல்லாம் கேட்டு வச்சுக்கிறோம்ல.
ஓ, ஐட்டம்ஸ் ரெடி பண்ணிடுவீங்க. ஓகே ஓகே.
சரி அந்த அண்ணன் வராங்க டக்குன்னு
ஸோ அப்போ இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னா அதில் பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ் எடுத்து கொடுப்பேன்றீங்க.
எடுத்து கொடுத்துருவோம். அப்படி டக்குன்னு எடுத்து கொடுத்துருவோம்.
ஓகே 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 ஓகேண்ணா. ஓகே, நம்ம கடையில் என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல் ஐட்டம் நிறைய இருக்குது.
ஆ
பட் இப்போ பர்டிகுலர் ஸ்பெஷலாக ஓம் சக்தி, நம்ம பராசக்தி ஓம் சக்தி போதில் ஆதி பராசக்தி அந்த ஸ்பெஷலான ஐட்டமாக அட்வான்ஸாக இறக்கிட்டேன்.
ம் ம் ஓகே.
இப்போ மக்களை கொஞ்சம் கொஞ்சம் வாங்குறாங்க.
ம் ஓகே.
அதே மாதிரி நம்ம வியூஸ் பார்க்குறவங்க உங்களுக்கு ஏதாவது வாண்டட் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு கீழே கொடுத்துருக்கேன்.
ம்
நேராக வர முடியலன்னா நீங்கள் வந்து ஆன்லைன்லேயும் கூட வாங்கிக்கலாம்.
ம்
12 பீஸு
ஓகே. நம்ம கடை ஹோல்சேலா ரீட்டெயிலா?
ஹோல்சேல் தான் மேடம்.
ஹோல்சேல் தான்.
ஹோல்சேல் வந்தீங்கன்னா 12 பீஸு 4 பீஸுக்குள்ளே வந்தீங்கன்னா 4 பீஸ் எடுத்துக்கலாம். 4 பீஸ் செட்டாக அது ஹோல்சேல் ப்ரைஸ்.
ஓகே. அதாவது ஒரு செட்டில் எடுக்கணும்.
ஒரு செட்டு எடுக்கணும் வந்தீங்கன்னா அப்படி ஓகே.
ஓகே ஓகே. 4 பீஸ் எடுத்தா ஓகே தான். ஹோல்சேல் ரேட்டு கொடுத்துருவீங்க.
ஹோல்சேல் எடுத்தால் தான் இப்போ செட்டு தான் நம்ம இப்போ கட்டாக தான் இருக்கும்.
ஆ
அப்படி இந்த பாருங்கள், இப்போ நான் ஒரு கட்டை தான் கையில் சும்மா தட்டேன்.
ஆ ம் ஓகே.
1 2 3 4 இது ஹோல்சேல் தான். இப்போ இது ஃபுல்லாக பண்டலாக கட்டி வச்சுருப்போம்.
ம்
இந்த மாதிரி 4 நாளாக
சரி. இந்த மாதிரி 4 4 பீஸ் வேணா உடைக்க கூடாது.
ஹோல்சேல்.
என்ன கட்டு வச்சிருக்கீங்களோ அதை அப்படியே எடுத்துகிட்டு போனால் ஹோல்சேல் ரேட்டு கொடுத்துருங்க.
அதுதான் அந்த கட்டில் அப்படியே கலர் தான் வரும்.
ஓகே.
ஒரு கட்டை பார்த்தாங்கன்னா இப்படி 4 கலர் இது ஒரே டிசைனு, அவ்வளோதான்.
ம் ஓகே.
எந்த மாடல் பிடிக்கும் அதை எடுக்கலாம்.
அப்படி எடுத்தால் 4 சேலைனாலும் ஹோல்சேல் கொடுத்துருவீங்க.
ஹோல்சேல் கொடுத்துருவோம்.
கேஷ் ஆன் delivery இருக்கா? ஆன்லைன் பண்ணுறீங்களா?
ஆன்லைனில் ஒரு 12 பீஸு 3 செட்டு எடுத்தாங்கன்னா ஒரு என்ன அது கட்டுறதுக்கு செலவெல்லாம் ஆகும், திருப்பி போய் பண்ணணும், எல்லாம் வேலை இருக்குது.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
ஒரு 3 செட்டு எடுத்தாங்கன்னா அது புக் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே.
அந்த 3 அமௌண்ட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன அமௌண்ட் என்ன ரேஞ்ச் எடுக்கிறேன் அது கஸ்டமர் பொறுத்து தான்.
ம் ம் ஓகே. 12 சேலை எடுக்கணும்.
அமௌண்ட் நான் 12 சேலை ஒரு டேஜ் cash on delivery, online payment அவ்வளோதான்.
கேஷ் ஆன் டெலிவரிலாம் இல்லை, Google Pay ஃபோன்பேல பண்ணணும்.
கூகுள் பே ஃபேன் பேயில் பண்ணாங்கன்னா இது பண்ணிக்கலாம்.
ஓகே
இப்போ வாங்க இந்த வீடியோக்கு போகலாம். ஒரு வெரைட்டி காட்டுறோம் ஓம் சக்தியில் முடிச்சுக்கலாம்.
ஓகே. ஆ
இப்போ வந்து வீடியோவில் வந்து ஓம் சக்தி ஸ்பெஷலாக நான் காட்டுறேன். இப்போ லைட்டாக வந்து மாடல் என்னென்ன இருக்குது நான் உங்களுக்கு காமிக்கிறேன், அதே பாருங்கள். ஓம் சக்தி இந்த வீடியோவில் கண்டிப்பாக நான் வெரைட்டி வெரைட்டியாக காட்டுறேன். நீங்கள் அந்த வீடியோ கவனிங்க. ஓம் சக்திக்கு பிஸ்னஸ் பண்ணுறவங்க இல்லை அவங்க குரூப்பாக போகிறவங்கன்னா இது நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். 12 பீஸு 10 பீஸ்லேருந்து ஆரம்பம் ஓம் சக்தி கொடுப்பேன்.
50 பீஸ் 100 பீஸ் கேட்டாலும் கொடுத்துருவீங்க.
150 நம்மக்கிட்ட ஸ்டாக் ஃபுல்லாக இருக்குது, எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே.
மாடல் காட்டன் சேரீயில் இருக்குது, வாயில் காட்டன் இருக்குது, சுங்குடி இருக்குது, கிரேப்பில் இருக்குது, பூனத்தில் எல்லாத்தையும் இருக்குது.
ம் ம். பூனம்ல இருக்குது, கிரேப்பு எல்லாமே இருக்குது. ம். ஓகே. ம்
இப்போ இந்த மாதிரி காட்டன் இந்த மாதிரி இப்போ வந்து இது பாருங்கள், ரெகுலர் ஐட்டம் டெய்லி சேல்ஸ் ஆகிற ஐட்டம் தான்.
ம் ம் ம்
ப்ளஸ் சில்க் காட்டனு இந்த மாதிரி டாப் டைட் ஒர்க்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக அப்பப்போ வந்துட்டு இருக்குது.
ம்.
நிறைய மூவ்மெண்ட் ஆகுது.
ஓகே.
இந்த மாதிரி நிறைய வாங்கியிருப்பாங்க, இப்போ போயிட்டு தான் இருக்குது.
ம் ம் ம்.
ஸோ கலெக்ஷன் நம்மக்கிட்ட ஃபுல்லாக இருக்குது, ட்ரெண்ட் வந்துகிட்டே இருக்குது பாருங்கள்.
ஓகே.
இப்போ ஃபுல்லாக இருக்குது, ஃபுல்லாக ஜிப்பர் பேக்கிங்கு, கஸ்டமர் நிறைய அப்படி கொண்டு போய் ஸ்பெஷலாக கொண்டு போகிற மாதிரி கிஃப்ட்டு கூட பாருங்கள்.
ம். ஓகே. ம் ம். கிஃப்ட் கொடுக்குறதுக்குலாம் நல்லா கெத்தாக இருக்கும்.
வெறும் 350 தான் சில்க் காட்டன், 350.
ம். 350 தானா? சூப்பராக இருக்கேனே. ம்.
இப்போ ஃபுல்லாக புட்டா வந்துடும் சாரீஸில்.
ஓகே.
இந்த மாதிரி புட்டா புட்டா ரிச்சாக இருக்கும், பார்த்தாங்கன்னா லுக்காக இருக்கும்.
ம். நல்லா ரிச் லுக்காக இருக்கே. ம்
இந்த மாதிரி சாஃப்ட் ஐட்டம், நல்லா கிராண்ட் ஐட்டம்.
ம். ஓகே. இதெல்லாம் எவ்வளவு?
இதெல்லாம் 1350 ரூபா.
ஓகே.
சூப்பராக இருக்கும், ஃபுல்லாக ரிச்சாக இருக்கும்.
ம். Heavy item.
Heavy item, digital print, original print, நிறைய டூப்ளிகேட்.
ம். சரி. ம். இதெல்லாம் எவ்வளோ?
இதில் 910 ரூபா. இதில் லோ ரேஞ்ச் இருக்குது, 750லேருந்து Heavy item.
லோ ரேஞ்ச் இருக்குது. இது ஹெவியான ஐட்டமா?
So எல்லாம் ரேஞ்சு வச்சுருக்க கஸ்டமர் எப்படி கேட்குறாங்க அது போல் கொடுத்துடலாம், நோ பிரச்சனை.
okay. ம். ஓகே. ம்
இப்போ இந்த ஸ்பெஷலாக ப்ளவுஸ் ஒர்க்கு இப்போ நிறைய பேர் பாருங்கள், இப்போ நிறைய பேர் வந்து ப்ளவுஸ் கொண்டு போய் ஒர்க் பண்ணி பண்ணுறாங்க.
ம் ம். ஓகே.
ஒர்க் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்களா?
ம்.
அப்போ நம்ம மில்லுக்காரிலே வந்து இப்படி நிறைய ப்ளவுஸ் கொண்டு போய் இப்போ மில்லுக்காரே எப்படி ஆமாம் ஸ்பெஷலாக இந்த ப்ளவுஸ்க்காக நீங்கள் உங்களுக்கு வந்து வெளியே போய் ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு வேலை இருக்காது, இங்கேயே இதிலே வந்துடும், சீப்பாக பெஸ்ட்டாக வந்துடும் உங்களுக்கு.
அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. நீங்கள் ஏன் சிரமப்படுறீங்கன்னு. ஆ. சரி. ம்.
இதை பாருங்கள், இந்த மாதிரி ப்ளவுஸ் ஒர்க் பார்த்தாங்கன்னா 950லேயே வந்துடும் உங்களுக்கு.
சரிங்க. ம்.
இந்த மாதிரி ஹேண்ட் சாஃப்ட்டு கொஞ்சம் இந்த போல் கைக்கு ஹேண்டுக்கு அப்படி வந்துடும்.
கொஞ்சம்லாம் வச்சு வந்துடுது. ஓகே. ம்.
ஸோ வெரைட்டி இங்கே வந்து உங்கள் பிஸ்னஸுக்காக நிறைய கலெக்ஷன் நம்ம வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் நிறைய மாடலாக ப்ளவுஸ் ஒரு ஐட்டம் இல்லை, 2-3 ஐட்டம் இருக்குது.
ம்
சரி, அது பாருங்கள், இதே போல் பாருங்கள் டிஜிட்டலு.
ம். ஃபுல்லாக டிஜிட்டல் சில்க்கு தான் இங்கே.
இது பாருங்கள், ப்ளவுஸ் ஒர்க் சேர்த்து உங்களுக்கு 950 ரூபா.
ம். ஓகே. ம் ம்
இப்போ இந்த இன்னொரு குவாலிட்டி காட்டுற டவுட் காட்டுறோம். இது 910.
ம்
இது பாருங்கள், இது ப்ளவுஸ் ஒர்க்கில் இன்னொரு குவாலிட்டி நம்ம கட்டோம்ல. இது ரேட்டு ப்ளவுஸ் ஒர்க்கு சேர்த்து உங்களுக்கு 950 தான்.
ம். ஓகே.
பட் 4 பீஸ் ஆர்டர் கொடுக்கணும்.
ம்
சிங்கிள் பீஸ் இந்த ரேட்டு இல்லை, நம்ம சிங்கிள் பண்ணுறது இல்லை, கேட்குறோம்.
ம். ஓகேங்க.
அடுத்த பேர் திருப்பி பெனி கிரிப்பு நிறைய போயிட்டுருக்கேன். மறுபடியும் பென்னி கிரிப்பில் வந்து இங்கிலீஷ் கலர் வருது.
ம் ம்
இந்த பாருங்கள், இந்த மாதிரி பென்னி கிரிப் வந்து பார்த்தோன்னே 925 ரூபா.
ம்.
சூப்பராக வரும், லுக்காக இருக்கும், கிராண்டாக கலர்ஃபுல்லாக இங்கிலீஷ் கலர் வரும்.
நல்லா லுக்காக இருக்கே சார்.
அந்த வட்டம் டார்க் கலர்லாம் மக்களை கட்டி வச்சுட்டாங்களா, இப்போ வந்து light colour, English colour, இப்படி special colour, biscuit colours, light green, light sandal, இந்த மாதிரிலாம் லேட்டஸ்ட் கலரு.
ம் ம். okay. ம். ஓகே. ம்.
இந்த மாதிரி சில பேர் இந்த பாக்ஸ்லேயே வந்து பூனம்ல ரேட் கம்மியிலே கேட்குறாங்க.
ஓகே. இது எவ்வளோ?
250 தான் with Box packing standard 250 ரூபா தான் இது.
okay. ம்.
இது போக பிராசோ ரெகுலர் கலெக்ஷன் எல்லாமே வச்சுருக்கீங்க.
பிராசோ, காட்டன், சில்க்கு அந்த ஐட்டம் இந்த ஐட்டம் நல்லா போச்சு.
ஆ. ம்.
இந்த பாருங்கள், இந்த பட்டால வந்து கொஞ்சம் வச்சது
ம். ஓகே.
எல்லாமே சேர்த்து உங்களுக்கு.
ம்.
இந்த பாருங்கள், எல்லாம் கொஞ்சம் இஷ்டம்னு போட்டு 340 தான், 340 ரூபா.
ஓகே. நல்லா வித்தியாசமாக இருக்குது, நீட்டாக இருக்குது.
நல்ல வித்தியாசம்.
ம்.
300. இந்த மாதிரி சட்டை பாக்ஸில் எடுத்தாங்கன்னா இந்த மாதிரி 4 பீஸ் சட்டாக வந்துடும்.
ம். 4 பீஸ் நேரில் வந்தால் ஹோல்சேலாக எடுத்துக்கலாம். 4 பீஸ்.
ஓடிச்சு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன், இந்த மாதிரி சில்வர் காட்டன், இந்த மாதிரி காட்டன் நல்லா பாருங்கள், லீலன் காட்டன்.
ஓகே. ம். இப்போ 4 பீஸ் எடுத்துக்கிறோம், ஆனால் வேறு வேறு டிசைனில் எடுத்துக்கிறோன்னா உடச்சி கொடுப்பீங்களா?
அப்படி கொடுக்க மாட்டோம், அப்படி கொடுக்க மாட்டோம்.
அப்படி கொடுக்க மாட்டீங்க. ஓகே.
அப்படி இங்கே வந்தாலும் இருக்காது, இப்படி கட்டாக தான் கிடைக்கும் உங்களுக்கு.
ம். சரி. ம்.
வந்தீங்கன்னா 4 பீஸ் கட்ட. இப்போ இந்த பாருங்கள், லிலன் காட்டன்லாம் 280 தான், 280 ரூபா தான் லிலன் காட்டன்.
இல்லை, அதையும் மீறி. ஓகே. சூப்பர். ம்.
இந்த மாதிரி இது. ஸோ நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன் இருக்குது, வந்து பார்த்துக்கலாம்.
ம். வாயில் காட்டன் எல்லாமே இருக்குது.
வாயில் காட்டன், சுங்குடி காட்டன், இது ஜிக்ஜாக், அரலமுங்கா, அரலமுங்கா.
ஓகே. ம். ம். அப்படின்னா?
இப்போ ஒரு டிசைனோட நேமு நல்லா போயிட்டுருக்கேன்.
ஆ. Okay okay.
இப்படி ஃபுல்லாக வச்சுருக்கேன்.
ஏன் இப்படி பேர் வச்சாங்க?
அப்படி வச்சாதான் அந்த மாடலாக ஓடிட்டுருக்கேன்.
ஆ.
அரலமுங்கா இந்த பாருங்க, கட்டு கட்டாக இருக்குது, ஃபுல்லாக கட் மார்பிள் பூனம் சூப்பராக இருக்கும்.
ஓகே ஓகே. சூப்பராக இருக்குங்க. ம். இது என்ன துணினா? பூனமா? மார்பிள் பூனம். சூப்பராக இருக்கு. ம்.
quality high quality நல்லாயிருக்கும்.
கலர்ஃபுல்லாக இருக்கு. ஒரு பீஸ் எடுத்து உடைங்க பார்ப்போம்.
கலர் கலராக இந்த ஒடிச்சிரும்.
ம். கலர் கலராக இருக்கு. டிசைனே அப்படி ஒரு மாதிரி ஜிக்ஜாக்கா.
கலர்ஃபுல் ஜிக்ஜாக், ஜிக்ஜாக் தான் சொல்லுவாங்க. ஆனால் அரலமிங்க பேர் போட்டாச்சு, அதனால பயங்கரமாக பறந்துட்டு போயிடு.
ஓகே. ம்.
கொடுக்கணுமா, எடுத்து கொடுக்கணும்ல ஒரு ஆள்.
ஓகே.
அந்த மாதிரி ஒன்று வந்திருக்கு இதில்.
ம். என்ன விலை சொன்னீங்க?
வேலை மேடம் வந்து ஆன்லைனில் கேட்டுங்க, 190 வருது, ஒன்று அந்த மாதிரி வரும், 190.
ம். ஓகே ஓகே ஓகே. 190லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதோட கம்மியாக கிடைக்குமா இதே இது?
170 போனதில் ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே
170 போனோம், 190 இதில் ஆகும்.
ஓகே. அதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
quality பொறுத்து தான், ரெண்டு quality பொறுத்து தான் நல்லாயிருக்கும்.
ஓகே. ம்.
மீட்டர் ரீட்டர் அளவு கரெக்டாக இருக்கும், துணி சூப்பராக இருக்கும்.
ம். சூப்பராக இருக்குங்க சேலை, பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது.
ஸோ கஸ்டமர் கேட்டாங்கன்னா அப்படி அந்த மாதிரி குறிப்பிட்ட டிஸ்டன்ஸு இந்த மாதிரி நிறைய இப்போ வந்து இதே
ம். எடுத்துக்கலாம். இப்போ இதுலேயும் 4 பீஸ் வேணாலும் கொடுத்துருவீங்க. ம்.
8 கிலோ வருது, 4 கொடுத்துரும்.
4 கொடுத்துருவீங்க. ம்.
நம்ம மாடலுக்கு 4 4 பக்கா கொடுத்துரு பாருங்க.
ம். இது என்ன சுடிதார் டிசைன் மாதிரி இருக்குது.
இல்லை மேம், இது வந்து நல்ல கஸ்டமர் விரும்பக்கூடிய ஐட்டம் தான்.
ஆ. அப்படியா? ம்.
இதெல்லாம் கஸ்டமர் கிடைக்காத, கஸ்டமருக்கு கிடைக்காது.
ஓ, வித்தியாசமாக இருக்கேங்க. ம். ஆ.
சாஃப்ட் காட்டன், மல்மல் காட்டன்.
அதில் என்ன பிரிண்டிங் ஒர்க் இது? மல்மல். ஆ. என்ன பிரிண்ட் இது?
இது வந்து இது இல்லை print, oil print வேணும்.
Oil print. ஓ, சூப்பர்.
போகாதே.
ம்.
இந்த பாருங்கள், ரெண்டு பக்கம் வந்துடும், ஃபுல் கேரண்டி.
ரெண்டு பக்கமும் அதே இது. சூப்பர். ம்.
சும்மா மில் பிரிண்ட் சொல்லுவாங்க அதில்.
ம்.
அதனால் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சேலை கிழிஞ்சாலே போக.
கலர்ஸ் இதில் நிறைய கலர்ஸ் கிடைக்குமா?
அப்பா கலரெல்லாம் ஏற்பட்ட டிசைன் இருக்குங்க.
ம்.
இதை பாருங்கள், இந்த மாதிரி
டிசைன் நிறைய கிடைக்குது. ஓ, சூப்பர். ம்.
சூப்பராக இல்லை. இதுதான் 950 ரூபா, 850 ரூபா அப்படி இருக்கும்.
ம். நல்ல ஜீன் டாப் மாதிரி இருக்கு பாருங்க பார்க்க,
அப்படி இருக்கும்.
நல்லா இருக்கு. இந்த மாதிரி கலர்ஸும் கிடைக்கும்.
இந்த மாதிரி கிடைக்கும்.
ஓகே.
இந்த மாதிரி மஞ்சள் சாரீஸ்
ம்.
இப்போ வீடியோவில் காமிக்க போகிறோம்.
ம்.
ஒரு சாம்பிள் மட்டும் தான் காட்டிருக்கேன், அந்த பட்டை காட்ட போகிறோம்.
ஓகே ஓகே ஓகே. அப்போ வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷனை பார்த்துருவோமா?
இப்போ வீடியோவில் போனாங்கன்னா நம்ம ஃபுல்லாக வெரைட்டி பார்க்கலாம்.
ஓகே.
இப்போ ரெட் சாரி பாருங்கள், இந்த மார்பிளில் ரெட் சாரி பாருங்கள். இதில் வந்து ஒரே colour red, yellow, green green ரெண்டு கலந்து வரும் நம்ம கடை. பாருங்கள், இதில் வந்து ஒரு 5-6 ஐட்டம் இருக்குது. நான் அந்த வீடியோவில் ஃபுல்லாக வெரைட்டிஸ் காட்டுறேன், நீங்கள் ஒன்று வெரைட்டி பாருங்கள். இதில் வந்து இது வந்து ரெட்டு ஓம் சக்தி சாரீஸு. இதில் உங்களுக்கு எவ்வளோ வேணும் பீஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் 4 பீஸ்லேருந்து எவ்வளோ வேணும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் அடுத்து ஒரு இதில் இன்னொரு எல்லோ கலர் வரும், அதே சேர்த்து காட்டுறேன் பாருங்கள்.
இதே பூ டிசைன் தான் வருமா இல்லை வேறு வேறு டிசைன் வருமாண்ணே?
இதே பூ வரும், இன்னொரு டிசைன் கூட வரும், அதில் கலந்து காட்டுற இது பாருங்கள்.
ஓகே. ம்.
இது வந்து எல்லோ,
ஓகே. ஷிஃபானா இது?
இது மார்பிள் ஜி, மார்பிள்.
மார்பிள். ஓகே
இதுக்கு டெய்லி ஒரு ரேட் இருக்கிறதுனால தான் ரேட் இதுக்கு <clears throat> வாட்ஸ்அப்பில் போட்டு விட்றோம்.
okay
கேட்டாங்கன்னா இதோட டிமாண்ட் இருந்து யார் கேட்டாங்கன்னா வாட்ஸ்அப்பில் போட்டுடலாம் ரேட்டு.
ஓகே.
ஸ்கிரீன் ஷாட் போட்டு அனுப்ப வேண்டியதுதான். போட்டாங்கன்னா இதோட ப்ரைஸ் நம்ம சொல்லிடுறோம்.
4 பீஸ்னா கொரியரில் அனுப்பிடுவீங்களா? 12 பீஸ் எடுத்தால் தான் ஹோல்சேல், ஆனால் ஆன்லைன்.
4 பீஸ்னு கொரியர் அனுப்பிடலாம். நான் ஹோல்சேல் பண்ணிடலாம்.
ம்.
4 பீஸ் கொரியர் அனுப்பிடலாம். ஏன்னா ஈஸியாக தானே, டக்குன்னு ஸ்கிரீன் ஷாட் அனுப்புகிறாங்க, எடுத்து வைக்கிறோம், 4 கவர் பேக் பண்ணி அனுப்பி போகிறோம், அவ்வளோதான்.
ஓகே. ம். ஓகே. அப்போ இந்த சேலை 4 பீஸ்னா கூட அனுப்ப ரெடியாக இருக்கீங்க.
ரொம்ப இந்த இப்போ இதுதான் நம்ம 4 பீஸ் எடுக்க ரெடியாக இருக்கோம்.
ஓகே. ஓம் சக்தி மட்டும் 4 பீஸ் எடுத்துக்கலாம் அப்போ. ம். சரி.
ஆன்லைனில் எடுத்துக்கலாம். ஓம் சக்தி மட்டும்.
ஸோ இதுவும் ஓம் சக்தி ஐட்டம் தானா?
இதில் ஓம் சக்தி ஐட்டம் தான். அதில் வந்து மேட்சிங்காக வரும், கலர் மேட்சிங்.
ம்.
ஓம் சக்தி கட்டுவாங்க, ரெகுலர் மாதிரியே கட்டுவாங்க.
ம். ஓகே.
அதாவது கலர் வந்து ரெண்டுமே வந்துடும் இந்த மாதிரி.
ம். ஓம் சக்தி இப்போ ரோஸ் கலர்லாம் கட்டுறாங்களா?
பாருங்க, அதே மாதிரி இல்லை, இது ரெகுலர் கலர் வரும்.
ம்.
இதில் ஓம் சக்தியில் 2 கிலோ இதில் வந்து இது மாதிரி வரும், எல்லோ மாதிரி இந்த மாதிரி.
ரெகுலர் கலரும் கலந்து வருது. ஓகே. ம். ம். எல்லாமே எல்லோ பேஸ் தான், ஆனால் கீழே பார்டர் கலர் மட்டும் மாறி மாறி.
அதான் வந்து கட்டு கலர் உள்ள கலர் மாறி மாறி ரெகுலர் பேஸ் கட்டுவாங்க அந்த மாதிரி.
சரி, ஓகே. ம்.
இதை பாருங்கள், இந்த க்ரீனு.
இது ஃபுல்லாக பாந்தினி டிசைனு.
ஆமாம், ஃபுல்லாக பாந்தினி டிசைன், ராஜஸ்தானில் போகக்கூடிய டிசைனு வித்தியாசமாக இருக்கும் இதில் வந்து.
ஓகே. ம். நல்லா அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ம்.
ஸோ இதில் வந்து சில பேர் பேண்டா கலரும் கேட்பாங்க.
ஓம் சக்தியில்.
ஆமாம், பேண்டா கலர் சில பேரில் வந்து கேட்பாங்க.
ம்.
பேண்டாவும் வச்சுருக்கோம் நம்ம.
ஓகே. பேண்டா ரெட்டை விட சூப்பராக இருக்கே.
இந்த பாருங்கள், சூப்பராக வச்சுருக்கோம்.
ம்.
ஸோ இது வந்து அந்த மாதிரி இது மார்பிளில்.
ஓகே.
அடுத்து நம்ம காட்டனில் காட்டுறோம்.
காட்டனில் காமிங்க பார்ப்போம்.
அடுத்து இன்னொரு டிசைன் பாருங்கள். அது வந்து 4x11 பட்டா இருக்குது, சூப்பராக இருக்கும். எல்லோ மேட்சிங்காக வரும். எல்லோவில் 6 கிலோ வரும், 4 கிலோ நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு பீஸ் லைட்டாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
ஸோ இது ரெகுலர் யூஸுக்கும் வச்சுக்கலாம், நம்ம இல்லைனாக்கா ஓம் சக்தி யூஸுக்கும் வச்சுக்கலாம் இல்லைங்களா?
அப்படி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி சில பேர் இப்படி பாருங்கள், இந்த மாதிரி ப்ளூ கலர் அதில் கிடைக்கிது, best colour.
ஓகே. ஸோ இதில் எக்ஸ்ட்ராவாக ப்ளூ கலர்ஸ் கிடைக்குதுங்க.
Suppose yellow matching ஃபுல்லாக அது பாந்தினி டிசைன் ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு.
Pepsi blue ஒன்று, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ராமர் green. ஓகே, சூப்பராக இருக்குது.
அதே மாதிரி பாந்தினி டைப்பில் தான், ஃபுல்லாக பாந்தினி டைப் தான்.
ம்.
இப்போ இது லேட்டஸ்ட்டு போயிட்டுருக்கேன்.
ஓகே ஓகே. இது எவ்வளோ ரேட்டு?
240 தான்.
240. ம்.
ஆனால் 6 பீஸ் செட்டாக வருது, 6 பீஸ் செட்டாக எடுத்துக்கலாம்.
ஓகே.
நான் இந்த மாதிரி 4 பீஸ் செட்டாக எடுத்தாங்கன்னா
இந்த ஓம் சக்திக்கு எனக்கு வந்து க்ரீன் அண்ட் ரெட்டு மட்டும் போதும்னு கேட்டாங்கன்னா கொடுத்துருவீங்களா?
இது பெசலாக வருது. இது 2 கிலோ பெசலாக வந்துட்டுருக்கு.
ஸ்பெஷலாக வந்துட்டு இருக்கு.
ஆமாம், இது 2 கிலோ வந்து பெசலாக வருது.
சரி, ஓகே. ம்.
மற்றது எடுத்துக்கிடலாம்.
மற்றது வேணா கேட்டு எடுத்துக்கலாம்.
அப்புறம் மற்றது 4 கிலோ இந்த மாதிரி வரும்.
ஓகே.
இந்த மாதிரி பாருங்கள், ஒரு கட்டில் எடுத்தாங்களா இந்த ஃபோட்டோலேயே 4 வருது.
ம்.
இது 2 கிலோ மட்டும் பெசலாக போயிட்டுருக்கேன் இந்த மாதிரி.
ஓகே.
நெக்ஸ்ட் ஒரு கலர் கலெக்ஷன் காட்டுற பாருங்கள்.
இது பாருங்கள், ஒன்ஸ் மோர் ஐட்டது எல்லோ வந்துருக்கு பாருங்கள். 170 ரூபா தான், 170. இதே வந்து அடுத்து ஓடும். ஆனால் இப்போ உங்களுக்கு காட்டுறோம் ஸ்டாக் இருக்குது. இதை பாருங்கள், இந்த முந்தி வந்து ஃபுல்லாக எல்லோ வந்துடும். பூ மட்டும் மாறி மாறி வரும் உங்களுக்கு 4 கலர். இந்த மாதிரி இதை போயிட்டுருக்கு ரெகுலராக. இந்த மாதிரி இது வந்து இப்போவுமே ஸ்டாக் இருந்துக்கிட்டும் இருக்கும். நீங்கள் வாங்கின இந்த மாதிரி டிசைன் வாங்கல. இது 2 டிசைன் வரும். இன்னொரு டிசைன் நான் எடுத்து காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு பால் மாதிரி ஒரு டிசைன்ஸ் வந்துடும் உங்களுக்கு. இதை பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும்.
சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி எல்லோ 4 கலர் இதில் மேட்சிங் வரும் உங்களுக்கு.
ஓகே, இதுலேயே வந்து ரெட்டும் இருக்குது. ஓகே, ஃபுல்லாக எல்லோ பேக்ஸில் எக்கச்சக்கமான சாரீஸ் வச்சுருக்கீங்க இல்லைங்களா?
ஃபுல்லாக வச்சுருக்கோம். நிறைய இதில் கலெக்ஷன் இருக்குது.
ஓகே.
4 4 கலர் மேட்சிங்காக ரெட்டு, ப்ளூ, எல்லா கலரும் 4 கலருமா வரும் இதில்.
ம் ம் ஓகே, டிசைன் டிசைனாக இந்த தடவை வந்து கோயிலுக்கு நம்ம கட்டிக்கலாம் இப்போ.
நெக்ஸ்ட் கலெக்ஷன். ஆமாம், அடுத்து இந்த காட்டுறேன் வேறு கலர்.
ஓகே, விலை சொல்லிட்டீங்களா?
170 தாங்க.
170 தான். வித்து ப்ளவுஸோட சூப்பராக இருக்குங்க. இது மொத்தமாக ஒரு 50 பீஸ் 100 பீஸ் எடுக்கும்போது இன்னும் எதுவும் கம்மி பண்ண முடியுமா?
இல்லை, மொத்த ரேட்டு தான் இது. மொத்தமாக எடுக்கிறதா 100 அதே ரேட்டு தான் செட்டு.
மொத்த ரேட்டு தான். எத்தனை பீஸ் எடுத்தாலும் இதே ரேட்டு தான். ஓகே
அப்போ ஹோல்சேல் கடையில் அப்படி தான் இருக்கும்.
ஓகே
ஒரு செட்டு, 2 செட்டு, 3 செட்டு எல்லாமே இப்போ சில பேர் இப்போ கஸ்டமர் ஸ்டார்ட் பண்ணாங்க 4 நாளாக எடுப்பாங்க. ஏற்கனவே பழைய பிஸ்னஸ் பண்ணிட்டாங்க, 50 30 70 அவங்களோட அனுபவம் இருக்க எவ்வளோ வாங்கி வித்துடலாம் வச்சாமே ஓடி அப்படின்னு இருக்குது.
ஓகே. ம் ஓகே. ம்
அவங்க பல்காக எடுப்பாங்க.
ம்
ஸோ எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கொடுத்தா தான் அவன் இவ 2 பேரும் பிஸ்னஸ் பண்ணுவாங்க.
ம்
நெக்ஸ்ட்டு வந்து காட்டுற பாருங்கள், காட்டனில் காட்ட போகிறேன் இப்போ ஓம் சக்தி.
காமிங்க பார்ப்போம்.
இதை பாருங்கள், இப்போ காட்டனில் நான் காட்டுறேன்.
சுங்குடிங்களா? இது என்னது? நார்மல் காட்டனா?
நார்மல் காட்டன். இது வந்து சுங்குடி சார், நார்மல் காட்டனில் சுங்குடியில் எல்லாமே நார்மல் காட்டன்.
நார்மல் காட்டன் நல்லா லுக்காக இருக்கு. ம் ஓகே.
அதாவது பார்டர் வராது, ஜெரி பார்டர் வராது.
ம்
இது நல்லா ட்ரெண்டாக போயிட்டுருக்கு, நல்லாயிருக்கும். பியூர் காட்டன் 325, 325.
இதெல்லாம் என்ன விலை வருதுண்ணே? ஓகே, இதில் வந்து கெலை போட்டிருக்கு, வேப்பலை டிசைனு அண்ட் ஒரு ரவுண்ட் டிசைன் போட்டிருக்கு.
கீழே போட்டுருக்கு. இதை பாருங்கள், இந்த மாதிரி
ப்ளவுஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதுவும் வேப்பலை போட்டு செமையாக இருக்குது.
சும்மா இந்த மாதிரி வரும்.
நல்லா லுக்காக இருக்குது, செமையாக இருக்குது சேலை.
இந்த பாருங்கள்,
இதுலேயே வந்து சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க டிசைன் எல்லாமே. நல்ல ஒரு ஹை லெவல் குவாலிட்டியான சாரியாக இருக்குது. அதே சமயத்தில் ட்ரெண்டியாகவும் இருக்குதுங்க. ரொம்ப உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கிற மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு காம்போவாக ரெட் மெரூனும் ஒரு எல்லோவும் கலந்து கொடுத்துருக்குறாங்க. வேப்பலை போட்டிருக்கு. இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வேப்பலை மட்டுமே போட்டிருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம் மக்களே. அதில் எல்லோங்களா?
இது வந்து yellow, red border, yellow sarees.
okay Okay, ஃபுல்லாக வந்து பார்டர் வந்து சுங்குடி பார்டர் போட்டு கொடுத்துருக்காங்க போல்.
Sungudi ஃபுல்லாக பார்டர் வந்துடும். டிசைன் நல்லா மாறி மாறி வந்துடும்.
ஓகே, இது சுங்குடி சேலை. இது சுங்குடிங்களா?
சுங்குடி சாரீஸு இதில் வந்து டிசைன்ஸ் ஒரு 10-15 டிசைன் வரும்.
ஓகே. ம் ஓகே, செமையாக இருக்குது இதெல்லாம் லுக்காக.
இந்த டிசைன் தேவை இருக்க எடுத்துடலாம் கஸ்டமர். கலர் வந்து ரெட்டு க்ரீன் 2 கலர் வருது.
ம் ஓகே,
அதான் பார்டர் க்ரீன் பார்டர் இருக்குது, ரெட் பார்டர் இருக்குது, ரெண்டு க்ரீன் வரும்.
பூ வேணுன்றவங்க பூ எடுத்துக்கலாம், வேப்பலை வேணால் எடுத்துக்கலாம், ரெண்டும் கலந்து வேணால் எடுத்துக்கலாம், அதுலேயே மயில் வேணால் எடுத்துக்கலாம், ஈட்டிலாம் போட்டிருக்கு பாருங்க, எது வேணாலும் எடுத்துக்கலாங்க.
எப்படி வேணால் எடுத்துக்கலாம். இந்த பாரு, இதிலே வந்து ரெட்டு வந்துடும்.
ம் இதில் ரெட்டு, இதுவும் சுங்குடி தான்.
இந்த மாதிரி இதே சுங்குடி தான். சில ரெட்டு தனியாக ஓம் சக்திக்கு, இல்லை பராசக்தி இந்த மாதிரி
ஓகே. ம் பார்டர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த படத்துல எல்லாம் வந்துட்டு கட்டிட்டு வந்து டான்சிங் குரூப்ஸ்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? ஸோ சேம் டிட்டோ அந்த மாதிரி சாரீஸாக தான் இருக்குது.
இந்த மாதிரி இருக்கும், டிஃப்ரெண்ட் இருக்கும். ஆனால் cotton, pure cotton, Madurai Sungudi sarees.
Okay.
நிறைய பேர் மதுரை சுங்குடி சாரீ கேட்குறாங்களா, ஓம் சக்தி காட்டன் நல்லா இருக்குங்க.
ம். ஓகே. இது பியூர் மதுரை சுங்குடி.
மதுரை சுங்குடி இது வந்து ஃபுல் நல்லா இருக்கும், துணி தரமாக இருக்கும்.
ஓகே. ம். நல்லா ஹைஃபையாக இருக்குங்க.
அது
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல லுக்காக இருக்கும். சுங்குடியிலே நிறைய டிசைன் இந்த தடவை போட்டு கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இந்த அளவுக்கு டிசைன்ஸ் வந்து சுங்குடியில் அதுவும் ஓம் சக்திக்கு இந்த தடவை தான் போட்டிருக்காங்கன்னு நான் பார்க்குறேன். இங்கே பாருங்க, ஸ்வஸ்திக் டிசைன்லாம் போட்டிருக்கு. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. அழகா குட்டி குட்டியாக ஈட்டிலாம் போட்டு அந்த பார்டர் மேலே ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க.
திருசூல்
இல்லை வேணாம் அப்படின்னா வந்து இந்த திருசூலுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டாட்டர் டிசைன்ஸ் போட்டு இது பார்டருக்கு இன்னொரு ஒரு பார்டராக ரொம்ப அழகா இருக்கு. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேப்பலையோட மயில் வந்து சேர்த்து போட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் ஒவ்வொன்றுமே. இல்லை ரொம்ப நீட்டாக வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு டாட்டர் டிசைன்ஸ், அக்கு டிசைன்ஸ் அது போட்டிருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்குங்க எல்லாமே. ஸோ ஓகே, சுங்கடிக்கு அடுத்து என்னென்ன காமிக்க போறீங்க?
சுங்குடி ஒரு ரெண்டு மாடல் இன்னொன்று இருக்குது, நல்லா வாயில் காட்டனில் சுங்குடி சாரீஸ் வந்து.
ஓகே ஓகே, காமிங்க பார்த்துருவோம்.
அடுத்து வந்து சுங்குடியில் வந்து காட்டன் பார்டர் இல்லாமல் கேட்பாங்க.
ம். ஓகே.
பார்டரே வேண்டாம், ஜரி பார்டர் வேண்டாம், மடிக்கும்போது பிரச்சனை இது மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி பார்டர் இல்லாமல், ஜரி பார்டர் இல்லாமல் நம்ம உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம் மாடலாக பாருங்கள். இதில் வந்து க்ரீனு
ஓகே, முத பார்த்தது ஜரி பார்டரு, இது வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் பார்டருங்க.
செல்ஃப் பார்டரு, உங்களை ரெண்டு பக்கம் ஜரி வராது, பிளெயினாக வந்துடும் காட்டன். இது வந்து வித் ப்ளவுஸ் வந்துடும். ரேட் 320 ரூபா தான், 320.
சூப்பராக இருக்குது.
இதை பாருங்க, எடுத்து போனாங்கன்னா நல்லா வேகமாக விற்கும், நல்லா இருக்கும்.
அதில் எல்லோலே பாருங்களேன், இது வந்து ஒரு எல்லோவாக இருக்குது, இது ஒரு எல்லோவாக இருக்குது, இது ஒரு எல்லோவாக இருக்குது. எல்லோலே நிறைய ஷேட்ஸும் கொடுத்துருக்காங்க.
ரெட்டு, எல்லோ, க்ரீன் ரெண்டுமே இருக்குது பாருங்கள். ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
செமையாக இருக்குங்க. பொங்க பானைலாம் போட்டு வேறு லெவலில் இருக்குது சேலை.
இதை பாருங்கள்,
ரேட்டுமே நல்லா சீப்பான ரேட்டு தான். வித் ப்ளவுஸோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது.
வித் ப்ளவுஸ், ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பிளேனாக வந்துடும். இந்த பாருங்கள், இந்த ப்ளவுஸு, இது ப்ளவுஸு, இது உடம்புல இந்த பக்கம் பண்ணால் முந்தி இந்த மாதிரி வந்துடும்.
ஓகே. ம். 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 பிரிண்டெல்லாம் கேரண்டி பிரிண்ட்டு தான்.
ஃபுல் கேரண்டி, ரெண்டு பக்கம் பிரிண்ட்ரு போகாது.
ஓகே, செம்மையாக இருக்குது சார்.
இந்த பக்கம் சில ரெண்டு பக்கம் வந்துச்சுன்னா போயிட்டு போகாது, பிரிண்ட் போகாது.
ரெண்டு பக்கம் வந்துருச்சு. செல்ஃப் பார்டருங்க, சூப்பராக இருக்குது. இதுவுமே ஃபுல்லாக எல்லோ பார்த்துட்டு இருக்கீங்க இப்போ நீங்கள். எல்லோவில் வந்து ரெட் பிரிண்ட் போட்டிருக்கு, க்ரீன் பிரிண்ட் போட்டிருக்கு. அதுலேயும் வந்து திரிசூலம் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வேப்பலை எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க. நல்ல பெஸ்ட்டான ஒரு கோவில் திருவிழாக்கான ஒரு கோவில் கட்டிட்டு போகக்கூடிய ஒரு சூப்பரான சேலை தான் நம்ம வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துட்டே இருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக காமிக்கிறாங்க.
அடுத்து பாருங்கள், ஆயில் காட்டனில் வந்து ஒரு நம்ம எல்லோ காட்டுற பாருங்கள், சூப்பராக இருக்குது, குவாலிட்டி நல்லாயிருக்கும். Oil pure oil cotton, full guarantee, தரமாக இருக்கும்.
Contrast border. ஓகே,
துணி பார்த்தோன்னே ரொம்ப இது பிளேனு கிடைக்கும், டிசைனும் கிடைக்கும் உங்களுக்கு. ரெண்டு டைமில் மாடலாக இருக்குது பாருங்கள்.
செமையாக இருக்குங்க. ம்.
இந்த பாருங்கள், வித்தியாசமாக உங்களுக்கு கிடைக்கும். நான் இது பாருங்கள், டிசைன்ஸ் ஒரு 10-15 டிசைன்ஸ் வருது. நீங்கள் டிசைன்ஸில் நீங்கள் எதிர்பார்க்க 4-5 டிசைன் தனித்தனியாக ஒரு பிளேன் பார்டரு ஒரு பீஸ் நான் ஓப்பன் பண்ணி காட்ட பாருங்கள்.
நல்லா அழகான கலெக்ஷனாக இருக்குது, வேறு லெவல் கலெக்ஷனாக இருக்குது.
துணி இந்த பாருங்கள்,
ம்.
இந்த பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாயில் இந்த மாதிரி
அதுலேயும் அந்த ஒயிட் பார்டர் வந்து உங்களுக்கு அந்த வேப்பலைக்கெலாம் போட்டு கொடுத்துருக்குது. ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது.
காட்டன், வாயில் காட்டன் நல்லா நிறையா பேர் இதுதான் கேட்குறாங்க மெட்டீரியல்ஸு.
ஓகே,
இந்த மெட்டீரியல் நம்மக்கிட்ட நிறைய ஸ்டாக் இருக்குது, எவ்வளோ வேணும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
இதான் ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது இப்போ.
நிறைய இதில் வந்து எல்லோ ரெண்டு ஏற்கனவே எல்லோ காட்டிருக்கேன்.
ஓகே. ம்.
இந்த எல்லோ வச்சுருக்கோம் நான் ஒரு சாம்பிள் காட்டுறேன்.
இதுலேயும் அப்போ ப்ளவுஸ் வந்துடும்.
இல்லை, இது வித்தவுட் ப்ளவுஸ் தான்.
Without blouse.
வாயில் காட்டனில் ப்ளவுஸ் வராது.
ஓகே.
இந்த பாருங்கள், இல்லை தான்.
ம். பீஸ் ரேட்டு என்ன வருதுன்னா
இது வந்து 325 வருது, 325.
325 ரூபா. ஓகே.
இதில் வந்து டிசைன் 5-6 டிசைன் வரும்.
ம்.
அப்படியே அவங்க எடுத்துக்கணும் கஸ்டமர்.
செம்மையாக இருக்குங்க. இதுலலாம் பாருங்கள், கோலம் டிசைன் போட்டு பாக்ஸ் பாக்ஸாக போட்டு ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ நல்லா நீட்டாக யூனிக்காக இருக்கணுன்றவங்க இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு ப்ளைன் போதும்ப்பா, ப்ளைன் தான் பெஸ்ட் அப்படின்றவங்க இதை எடுத்துக்கலாம். அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வேப்பலையில் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கியூபிக்கல் டிசைன்ஸ் போட்டிருக்கு.
பிளேன் கேட்டாங்கன்னா பிளேனும் இருக்குது மேம். இந்த மாதிரி நிறைய பேர் ஃபேன்சியாக இருக்கும் பாருங்கள் டிசைனு.
ப்ளைனே வந்து முந்தி வேறு லெவலில் இருக்குங்க. ஓகே,
பிளேன்னு சில டிசைன்ஸு அவங்கவுங்க இஷ்டம் மாதிரி கேட்குறாங்க. ஆனால் அந்த வட்டம் நிறைய கேட்குறாங்க, பிளேன் தான் நிறையா கேட்குறாங்க.
ரொம்ப நீட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ம். ஓகே, செமையாக இருக்குது.
இந்த வட்டம் ட்ரெண்டிங்கில் பிளேன் தான்.
ம்.
கோயிலில் அப்படி பூ கசகசம் கட்டிட்டு இல்லாமல் சிம்பிளாக பிளேன் இந்த மாதிரி நிறையா கேட்குறாங்க.
ம். ஓகேங்க,
இது பாருங்கள், இதில் வந்து முந்தி க்ரீன் வந்துடும்.
செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
இதை பாருங்கள், க்ரீன் பட்டை போட்டு அந்த மாதிரி வந்துடும்.
ம். ம்.
இப்போ எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அப்போ மாறி மாறி போட்டுட்டு இருக்காங்க மாடலாக.
ஓகே,
நெக்ஸ்ட்டு இதில் வந்து எல்லோ கலர் அடுத்து காட்டுற பாருங்கள்.
நல்லா வாவ் கலெக்ஷனாக இருக்குங்க எல்லாமே. ஓகே, காமிங்க பார்ப்போம்.
அது பாருங்கள், வாயில் காட்டனில் மஞ்சள் சாரீ பார்க்குறோம். மஞ்சள் இப்போ ஏற்கனவே ரெட்டு காட்டனில் சுங்குடி சாரீ, மார்பிள் எல்லாம் தனித்தனியாக நம்ம காட்டினா, இப்போ வாயில் செல்லர் ஏற்கனவே நீங்கள் ரெட்டு பார்த்துருக்கேன். இப்போ வந்து எல்லோ பார்க்குறீங்க பாருங்கள். இது முந்தி இது மாதிரி வந்துடும், இலை வந்துடும், உள்ளே இந்த மாதிரி திருசூல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்துடும். ஸோ இது மாதிரி 5.5 மீட்டர் ஏதாவது ஒரு ஜாக்கெட் இல்லாமல் வரும்.
ஸோ அந்த வேப்பலையிலே திருசூல் மாதிரி ஒரு கொடுத்துருக்காங்க.
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு வரும்.
ஓகே.
5.5 மீட்டர் வரும். ப்ளவுஸ் இதில் வராது. நம்மளை ப்ளவுஸ் வந்து தனியாக கொண்டு வரணும், தனியாக வாங்கிக்கணும்.
ம்.
ஸோ இது வந்து 5.5 மீட்டர். இதில் வந்து நான் கலர் காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து டிசைன் எத்தனை வருதுன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். ஒன்று நான் பிரித்து காட்டுறேன். இது பாருங்கள், இதில் எந்த ஒரு டிசைன்ஸு இந்த பாருங்கள், இது ஒரு டிசைனு, இது ஒரு மாடலு. இந்த பாருங்கள், இது மாடல் பார்க்க ஒன்றும் தெரியும், ஆனால் பார்டர் டிசைன் மாறி மாறி.
இதில் பாருங்க, சக்தின்னு அப்படியே தமிழ்ல எழுதியிருக்கு பாருங்க.
ஆமாம், ஆனால் அது ஓம் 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 சக்தி, கீழே சக்தி எழுதி வந்திருக்க பாருங்கள் மாடல்.
ஓம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இதில் போட்டிருக்கு, ஹிந்தியில் போட்டிருக்கு, சக்தின்னு எழுதியிருக்கு. சூப்பராக இருக்குங்க, வேற லெவல் காம்போவாக இருக்கு பாருங்க.
இந்த பாருங்க, இங்கெல்லாம் ஃபுல்லாக இந்த சக்தின்னு போட்டிருக்காங்க.
அதான் ம்.
இந்த பாருங்க, சக்தி அப்படியே போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இல்லை
சூப்பராக இருக்குங்க. சக்தின்னு அப்படியே எழுதி பிரிண்ட் ஆகி இருக்குது உங்களுக்கு. வேற லெவல் சேலை போங்க.
பார்த்தாங்கன்னா ஓம் சக்தி சாரீஸ் அப்படின்னு உங்களுக்கு இந்த மாடலில் பாருங்கள்.
ம்.
இந்த
அதுலேயும் வந்து அந்த சூரியன் போட்டு ஓம் அப்படின்றது வந்து கொடுத்துருக்குறாங்க. அது பக்கத்தில் சக்தின்னு எழுதியிருக்கிறது உண்மையிலே ரொம்ப அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
இதை பாருங்கள், இதில் இலை வச்சுது, கீழே ஒரு இலை, உள்ளே வந்து பாருங்கள் ஃபேன்சி இலை போட்டிருக்காங்க.
ம்.
இந்த பாருங்கள், இதில் வந்து பாந்தனி டிசைனில் நல்லா ஃபேன்சி கீழே இலை டிசைன்ஸு மேலே இது பாருங்கள்.
எல்லா டிசைன்லாம் 3D print மாதிரி இருக்குது மக்களே. அதுவும் பாடி ஃபுல்லாக சூப்பராக இருக்குது.
இது பாருங்கள், இதில் வந்து பாருங்கள் ஃபுல்லாக பாந்தனி டிசைன்ஸ்.
ஓகே, பாந்தினி. வா, இதுலேயும் பாந்தினி.
இதை பாருங்கள், இது வந்து கோலம் டிசைன் பாருங்கள்,
ஆஹா, இது ரொம்ப ட்ரெண்டியாக சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓம் சக்தி கட்டின அந்த ஃபீலே இருக்காது.
இப்போ லேட்டஸ்ட்.
நல்ல ஒரு ஃபேன்சியான சேலை, அதே சமயத்தில் கோயில் கட்டின மாதிரி இருக்கும்.
இந்த பாருங்கள், அவ்வளோ
இதெல்லாம் நீங்கள் தாராளமாக ப்ரிஃபர் பண்ணலாம் மக்களே.
எப்போனாலும் நீங்கள் கட்டிக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம இந்த மாதிரி எடுத்தோம்னா கூட ஓம் சக்தி கட்டிட்டு அப்புறமா எப்படா கட்டுவோமா வேணாமான்னு ஒரு யோசனையில் இருப்பீங்க.
ம்
பட் இந்த மாதிரி நீங்கள் வந்து சூஸ் பண்ணீங்கன்னா தாராளமாக நீங்கள் எப்போ வேணாலும் கட்டிக்கலாம்.
ம்
இன்னும் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் சாண்டல் ஃபீல் தான் கொடுக்குது உங்களுக்கு. ஸோ அதனால நீங்கள் கட்டும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போதுமே கட்டுற மாதிரி ஒரு சேலையாக இருக்கும். துணி வேறு லெவலில் இருக்குங்க. காட்டன் ஸ்டஃப் சூப்பராக இருக்குது. ஸோ அதுலேயே வந்து பிளைன் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபுல் பாந்தினி.
இதை பாருங்கள். அடுத்து வந்து பார்க்குறது வந்து 180. நிறைய பேர் கம்மி ரேட்டில் கேட்குறாங்க. வித் ப்ளவுஸோட கேட்குறேன்.
ஓகே, இது என்ன ரேட்னா 180 தான் இது பூரா.
180 with blouse, with blouse, with blouse.
super super. With blouse 180 செமங்க.
இதுலலாம் பிளெயின் டிசைனு, ஏழை டிசைனு, பாந்தனி டிசைன்ஸு எல்லாம் வந்துடும்.
ம் ஓகே, வேறு லெவலில் இருக்கு போங்க.
இதை பாருங்கள், பூ போட்டது, இது பாந்தனி எல்லாமே உங்களுக்கு அதே 100 வித்து ப்ளவுஸே வந்துடும்.
ம் வா வா வா. ம் பூரா ரோஸ் போட்டு செமையாக இருக்குது பாருங்க.
இது ப்ளவுஸு இதில் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள்.
ம்
இது பிளெயின் ப்ளவுஸு, இது முந்தி வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
இதை பாருங்கள்,
ம் முந்தி வேற லெவலில் இருக்கு. இங்கே பாருங்க, தாமரை பூ போட்டிருக்கு, அல்லிப்பூ போட்டிருக்கு.
இதை பாருங்கள், இந்த முந்தி உடம்பு ஃபுல்லாக பிளெயின்னு.
அழகா. ம் வேற லெவலில் இருக்குங்க.
அதே மாதிரி இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் கேட்டாங்கன்னா ஃப்ளவர்ஸ் இருக்குது.
ரோஸ் ஃபுல்லாக ரோஸ் போட்டு எதுவுமே நல்ல ட்ரெண்டியான டிசைனாக தான் இருக்குது.
இந்த பாருங்கள்,
அழகான பேட்டர்னாக தான் இருக்குது.
இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி முந்தி இதில் பாருங்கள், ஃபேன்சி ஃப்ளவர்ஸ் வந்துடும்.
ஓகே. ம் செமையாக இருக்குங்க.
இதை பாருங்கள், முந்தி கேட்டாங்கன்னா இந்த மாதிரி முந்தி வந்துடும்.
சூப்பராக இருக்குது. ம்
அதே மாதிரி இதில் வந்து இதில் எப்படி முந்தி எல்லாம் வரும் பார்ப்போம்.
ம்
இந்த பாருங்கள், இதில் முந்தி வந்து இந்த மாதிரி லைட்டாக எல்லோ மாதிரி வந்துடும் உங்களுக்கு.
ஓகே. ம்
அதான் ப்ளவுஸ் வந்து அதே மாதிரி பிளேன் வந்துடும் உங்களுக்கு. இந்த பாருங்கள்,
ம் சூப்பராக இருக்குங்க.
ப்ளவுஸ் வந்து பூ போட்டது வந்துடும். இதில் ஃப்ளவர்ஸ் போட்டது பிளேன் இல்லாமல் இதே மாதிரி சேம் டு சேம் வந்துடும்.
ஓகேங்க. ம் ம் ஓகே, செமையாக இருக்குது.
ஸோ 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 இந்த மாதிரி ஐட்டம் நமக்கு எதாவது பிடிச்சிருச்சுன்னா ஸ்க்ரீன் சாட் போட்டு அனுப்புனாங்க.
உண்மையிலே அட்டகாசமான ஒரு கலெக்ஷனாக இருக்குது. வாவா இருக்குது. ம் 180 ரூபானது பெஸ்ட் ரேட்டு.
நேராக வர முடியல நீங்கள் ஆன்லைனில் எடுத்துக்கலாம். ஓம் சக்தியெல்லாம் ஆன்லைனில் எடுத்துக்கு வியாபாரம் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஓம் சக்தி 4 சேலைனா கூட அனுப்புறோம்ட்டாங்க கொரியரில். அதனால நீங்கள் ஆன்லைனில் கூட எது வேணாலும் எடுத்துக்கலாம் மக்களே. இப்போ நீங்கள் 4 பேர் மாலை போடுறீங்கன்னா 4 சேலை கூட எடுத்துக்கலாம்.
ஸ்க்ரீன் சாட் 4 பீஸ்னால் இதோட ஸ்க்ரீன் சாட் போட்டு அனுப்பணும், அவ்வளோதான், சிம்பிளாக.
ம் ஓகே. இந்த பீஸில் 4 பீஸ் கொடுங்க, இந்த பீஸில் 4 பீஸ் கொடுங்கன்னு அனுப்பிட்டா உங்களுக்கு கொரியர் போட்டுருவாங்க.
வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன் சாட் அனுப்பிட்டேன்னா எடுத்து கொடுத்துருவோம், அவ்வளோதான்.
ஓகே.
Simple purchase.
இது போக இன்னும் டிசைன்ஸ்லாம் வருமானே ஓம் சக்தி
இப்போ மாடலில் டிசைன்ஸ் துணி அதே தான் இருக்கும், டிசைன் தான் கொஞ்சம் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும்.
வந்துக்கிட்டே இருக்கும். ஆ Okay okay. ம் நம்ம எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
டிசைன் அதே மெட்டீரியல் எல்லாம் மற்றபடி எல்லாம் ஒரே தான். ஸோ டிசைன் மட்டும் லைட்டாக ஃப்ளவர்ஸு பூஸு மாறிக்கலாம்.
ஓகே.
இந்த மாதிரி இப்போ அதாவது இந்த மாதிரி மற்றபடி எல்லாமே டோட்டலாக ஒன்றே தான் இருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு இதுவே ரொம்ப பெஸ்ட்டான டிசைனாக தாங்க இருக்குது. கண்ணை மூடிட்டு நீங்கள் எடுக்கிற மாதிரி தான் எல்லாமே இருக்குது.
அடுத்து வந்து இந்த மாதிரி மற்றது வந்து டெண்டியா இது வரை க்ரீனு இந்த மாதிரி ஸ்பெஷல் ஐட்டம் நிறைய போயிட்டுருக்கு நமக்கு.
ம் ஓகே. Yellow green. ஆ ஸோ இதை வந்து இந்த சில்க் விரும்புகிறவங்க ஓம் சக்தி கட்டுறதுக்கு இதை கூட கட்டிக்கலாம்.
yellow க்ரீனும் இப்போ நிறைய
ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும் இல்லைங்களா?
இந்த மாதிரி கட்டுறாங்க, இந்த மாதிரி போயிட்டுருக்கு.
ஓகே. ம்
சிங்கிள் அதாவது ஒரே மாதிரி யூனிஃபார்ம் கேட்குறாங்க, இந்த மாதிரி மாடலு எல்லாம் பாருங்கள்.
ம் ம்
235 தான் யூனிஃபார்ம்.
ம்
யூனிஃபார்ம் கிரேப்பில் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா 235லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம் ஓகே.
235 கிலோ 100 சேலை 50 சேலை கேட்டாலும் கிடைக்கும்.
ம்
இதில் இந்த டிசைன் நல்லா போயிட்டுருக்கேன்.
ஓகேங்க. செமங்க.
ராமர் பச்சை டிசைனு இந்த பாருங்கள், சூப்பராக போகுது.
ம் ம் அழகாக இருக்குது. சூப்பருங்க. ம் ம்
பாருங்கள், வித்தியாசமாக போயிட்டுருக்கு. இந்த பாருங்கள்,
நைஸ் நைஸ் கலெக்ஷனாக இருக்குது. சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது.
இதெல்லாம் 100 சேலை கிடைக்கும் யூனிஃபார்மில் ரெடியாக இருக்குது.
ஓகே. ம்
அடுத்து இந்த மாதிரி நிறையா கேட்குறாங்க. ஸ்டோன் வச்சது, கல் வச்சது,
ம் ம்
இது யூனிஃபார்ம் தான். இதை பாருங்கள்,
ஓம் சக்தி தவிர இங்கே எல்லா சேலையுமே இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
யூனிஃபார்மில் ஒரே குரூப்பாக கேட்டாங்கன்னா இந்த மாதிரி நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஓகே
ஒரே கலர் 100 சேலை கிடைக்கும். அதில் நான் ஐட்டமில் நல்லா ரெகுலர் ஐட்டம், இப்போ வேணால் விற்கும் ஆர்டரு, அதனால் கிடைக்கும்.
ஓகே. எத்தனை பீஸ் வேணாலும் எப்போனாலும் வாங்கிக்கலாம்.
டிசைன் மாதிரி வரும், மெட்டீரியல் ஒன்றே தான் வரும்.
ம்
லைட்டாக டிசைன் வந்துட்டு வேறு கலர், லைட்டாக பூ மாடலு அப்படி வரலாம், வாய்ப்பு இருக்குது.
ம்
பட் அதே மாடலாக வந்துடும்.
ஓகேண்ணா.
வாங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது ஓம் சக்தி சாரி நீங்கள் பார்த்துருங்க. ஏற்கனவே ஸ்டாக் இருக்குது. நீங்கள் எதில் தேவை இருக்க நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். இது போக நம்மக்கிட்ட நிறைய சாரீஸ் ஸ்டாக் இருக்குது. Crepe saree, Poonam saree, work saree, box item, cotton silk saree, இந்த மாதிரி டாப்ஸு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி நம்மக்கிட்ட இருந்திருக்கு. நீங்கள் அப்படி நேராக வர முடியலன்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். நேராக வந்தீங்கன்னா நிறைய வெரைட்டி பார்க்கலாம், நிறைய மாடல் பார்க்கலாம், நிறைய குவாலிட்டி பார்க்கலாம், ரேட் வைஸு எல்லாம் டாப் உங்களுக்கு வந்து ஒரே இடத்துல நீங்கள் வந்தீங்களா ப்ளவுஸ் பீஸு, பாவடை, நம்ம டோட்டலாக ஒரே இடத்துல நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்கள் யூனிட் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் ஒரே இடத்துல வாங்கி எல்லாமே நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். டோட்டல் ஐட்டம் நம்ம வச்சுருக்கோம். ஸோ வந்து சிம்பிள் ரேட், அதாவது கிராமத்தில் ஓடக்கூடிய நியூ லோ மீடியம் ரேஞ்ச், அதாவது குவாலிட்டியும் நல்லாயிருக்கும், துணியும் நல்லாயிருக்கும், ரேட்டும் நல்லா ரேட் வைஸ் பண்ணி கொடுக்குறோம். அதனால் அந்த மாதிரி உங்களுக்கு பிஸ்னஸும் செட் ஆகும். நீங்கள் நேராக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.
ஓகே. ஸோ அடுத்து வேறு கலெக்ஷன்ஸோட நம்ம இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. இந்த கடையில் இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதனால் நம்ம வந்து இது ஸ்பெஷல் வீடியோவாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாலை போடக்கூடிய நம்மளோட லேடிஸ்க்காக ஸ்பெஷல் ஓம் சக்தி கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்த வீடியோவில் இன்னும் சூப்பரான பொங்கல், கிறிஸ்மஸ், நியூ இயர் எல்லாமே இருக்குது இல்லைங்களா, அந்தந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஸோ அது எல்லாமே காமிச்சிடலாம்லண்ணா அடுத்தடுத்து.
அடுத்த நம்ம இந்த பொங்கல், ஹாப்பி நியூ இயர் வருது, ஸோ கிறிஸ்மஸ் வருது.
ம்
ஸோ எல்லாமே நம்ம அப்பப்போ உங்களை அப்டேட் கொடுத்துட்டே இருக்கோம், ரெடியாக இருக்குது.
அதுக்கெலாம் நிறைய அப்டேட்ஸ் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கீங்க. என்ன சேலை இந்த தடவை ஸ்பெஷலாக இறங்குது 2024க்கு?
இந்த விட்டு நல்ல காட்டன் ஐட்டம் நல்லா இருக்க போகுது. ஃபுல்லாக மல்மல் காட்டனில் நியூ டிசைன்ஸ், பிரைட்னஸ் டிசைன் சூப்பராக வந்துட்டு இருக்கு.
ஓகே, அந்த மாதிரி புதுசாக போட்டிருக்காங்க.
இந்த மாதிரி வித்தியாசமாக நம்ம இறக்கிட்டு தான் இருக்கோம். இங்கே தெளிவாக மாடல் கிடைக்குது, அது நம்ம இறக்கிடணும் டக்கு டக்கு டக்குன்னு.
ஓகே. ம் ஓகே, அந்த வீடியோவில் நம்ம வந்து சந்திப்போம் மக்களே. பாய். இங்கே வந்து ஐஜி என்டர்பிரைசஸில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க தாராளமாக டேரெக்டாவோ இல்லை ஆன்லைன் மூலமாகவோ கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இது ஒரு சேலை கடல். ஸோ அதனால் இங்கே வந்து சுற்றி பார்த்துட்டு வேணுன்றதை டேரெக்டானாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் மக்களே. பாய். இந்த மாதிரி ஒரு சூப்பரான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் அண்ணா, நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி.